நிறைய நான் வந்த புதுசுல பேப்பர்ல வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த மாதிரி திருநங்கைகள் வந்து அடிச்சு பிடுங்குறாங்க. இந்த இவங்க சொன்னாங்க இல்லையா ஒரு இன்சிடென்ட், ஜிபேல வந்து பின் நம்பர் என்ட்ரி பண்ணி இவ்வளோ போடு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி வாங்குறாங்கன்னு சொல்லி அது நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஜனத்தொகையில உங்களை வந்து வந்து கடவுளுக்கு இணையா வச்சு வணங்குறாங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தருமே வந்து ரயில் பயணிகளை சில பேர் ரெகுலரா போறவங்க ஐயோ இவங்க காசு கேட்பாங்களே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பட் சின்ன குழந்தைங்கள ஃபேமிலி வைஸா கூப்பிட்டு வரக்கூடியவங்க வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு அம்மா என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? முந்தா நாள் என் பேத்தியை ஏத்தி விடும்போது கூட ஒரு அக்கா வந்து என்கிட்ட பேசினாங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மான்னு சொல்றதுக்குள்ள அவங்க நான் யூனிஃபார்ம்ல இருந்ததுனால அவங்க அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. என்ன ரீசன் எனக்கு தெரியல. பப்ளிக்ல வந்து பொதுவா ஒரு இப்படி தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது தனியா போயிடும், அது கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடும். ஆனா கடவுளுக்கு இணையா வச்சு பேசப்படுற நீங்க ஒரு இது செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து பெரிய அளவுல ஏற்கனவே உங்களுடைய இது எப்படின்னா நீங்க சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டு மனசளவுல ரொம்ப வந்து ஆஹ் பாதிக்கப்பட்டுதான் நீங்க இந்த ஒரு நிலையில இருக்கீங்க. அது வந்து இன்னும் சமூகத்துல முழுக்க வந்து நம்மள வந்து ஃபுல்லா எல்லாருமே இறைநிலையில ஏத்துக்கிட்டாங்கன்றது சொல்ல முடியாது. இன்னும் வந்து கேலி பொருளா சில பேர் பார்க்கதான் செய்யறாங்க. அப்படி கேலி பொருளா பாக்குறவங்க நிலையில நம்ம வந்து நான் கேலி பொருள் கிடையாது, நான் இறைநிலையில இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு நீங்க உணர்த்தணும் அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகளை உங்களுடைய படிப்புகளை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டு முன்னேறி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா விருதுநகர்ல இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணேன். அங்க சினேகான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சரியா? இவங்க சிஸ்டர் மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா மூவ் பண்ணுவாங்க. அங்க இருக்கிற இப்ப இவங்க வந்து உங்களுக்கு என்ன சமூக நலத்துறையில இருந்து உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்றத சொன்ன மாதிரி அவங்களும் அங்க இருக்கவங்களுக்கு சொல்லி நல்லா பண்றாங்க. நிறைய ஆர்கனைஸா, அதாவது எப்படின்னா மத்தவங்கள மாதிரி பிரிஞ்சு இல்லாம ஒரு கூட்டு குடும்பமா இருக்கீங்க. அக்கா தங்கச்சி அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு குடும்பமா இருக்கீங்க. அந்த கூட்டு குடும்பத்துல அடுத்தவங்க வந்து ஒரு இது சொல்லாத அளவுக்கு ஆஹ் ஐயா ஆயாமா சொல்வீங்களா உங்களோட தலைமையில இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர். இந்த ஆயாமா தலைமையில இருக்கக்கூடிய இன்னார் வந்து இப்படி பண்ணிட்டாலாம் இந்த மாதிரி பண்ணிட்டாலாம் அந்த மாதிரி இல்லாம இவங்க தலைமையில இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாரும் நல்லா கரெக்டா ரொம்ப பர்ஃபெக்டா ஜென்டிலா டீல் பண்ணுவாங்கப்பா. கொடுத்த ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாரு, கொடுக்கலைன்னா அவங்க வந்து கம்பல் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. இன்னும் இது ஒரு நிலை. ரெண்டாவது, இதையும் மீறி நம்ம ஏன் பெக்கிங்ன்ற நிலைமைக்கு போகணும்? அந்த மாதிரி இல்லாம நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யலான்றத சார் ஒரு நாலு ஆப்ஷன் நீங்களும் அதை செலக்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க. அந்த ஆப்ஷன்ல உங்களுக்கு எது உங்களுடைய இதுக்கு படிப்புக்கு உங்களுடைய திறமைக்கு எது தகுந்ததா இருக்குமோ அதை செலக்ட் பண்ணி நேம் லிஸ்ட் கொடுத்து அதை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ள இருக்கவங்கள நம்ம எப்படி காமிச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நீங்க காமிச்சு கொடுக்காம இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் கெட்ட பேரா இருக்கும். நீங்க வந்து மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் கேக்குறீங்க. அது நான் வரும்போது பேசிட்டு இருந்தீங்க. இந்த உலகத்துல எல்லாருமே வந்து மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்றாங்கன்றது இல்ல. அதுக்கு கம்மியான லெவல்ல ஏர்ன் பண்ணியும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடியவங்க இருக்காங்க. பட் நீங்க அப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல.
பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பா பிஹேவ் பண்றாங்க.
இப்படி உங்களை பிடிக்காதவங்க இல்ல, எங்களை பிடிக்காதவங்களும் இருக்காங்க.
சார், உங்களுக்கு எங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்ல இல்ல, அதாவது எப்படின்னா.
தம்பி கூட பிறந்து அம்மா அப்பாவாலேயே நம்மளை அங்கீகரிக்க முடியல அப்படின்னு சொன்னா அடுத்தவங்க அங்கீகரிக்கணும் நாம ஏன் எதிர்பார்க்கணும்னு கேக்குறேன்.
அங்கீகரிக்க வேணாம் மேடம். எங்களை பார்த்தா அந்த ஒரு முகத்தை சுளிக்கிறது அந்த மாதிரி பண்ணாம இருக்கலாம்ல.
நீங்க வந்து அதை உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையா எடுத்துக்காதீங்க.
சரி மேடம்.
நீங்க தாழ்வு மனப்பான்மையா எடுத்துக்க போனாதான் அது வந்து உங்களுக்கு பிரச்சனையா தெரியும். சரிங்களா? ஏன் இவங்களோட நம்ம அழகா தான் இருக்கோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம நல்லா வேலை பாக்குறோம், அவன் பார்த்தா அது அவன் பிரச்சனை, நம்ம பிரச்சனை கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு இஷ்யூவே வராது.